வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ராமச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மாணவி ஆசிரியரால் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானமை உறுதி, பொலிஸ் ஊடக பிரிவு. சரோஜா போல்ராஜ் உடனடியாக பதவி விலக வேண்டும், ரோஹிணி கவிரத்ன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் பயணிக்கும் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அறிவுரை.
தொடர்பான இலங்கை செய்திகள். உயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனை பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த தில்சானி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆறாவது மாடியில் இருந்து குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தார். பின்னர் மே நான்காம் திகதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களே அவரது மரணத்துக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். அதன்படி மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணையை நடத்த கோரி கடந்த மே எட்டாம் திகதி கொழும்பில் மூன்று இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த போராட்டங்கள் கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகிலும், பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகிலும், தனியார் வகுப்பு ஒன்று அருகிலும் நடத்தப்பட்டன. இது குறித்து பாராளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சிறுமி உயிரிழந்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த சம்பவம் குறித்த வழக்கு மே பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்னா தெரிவித்துள்ளார். சரோஜா போல்ராஜ் சர்ச்சைக்குரிய மேலதிக வகுப்பு ஆசிரியரை பாதுகாக்கும் வகையில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார் என அவர் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளையில் தற்போது பேசும் பொருளாகியுள்ள கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பொறுப்பின்றி செயற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக அவர் அமைச்சர் என்ற பொறுப்புக்கும் அரசாங்கம் என்ற பொறுப்புக்கும் அப்பால் செயற்படுகின்றார் எனவும் துன்புறுத்தலுக்கு உள்ளான குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என அமைச்சர் குறிப்பிடுவது மோசமான கருத்து என்று அவர் கூறியுள்ளார். குறித்த மாணவி உளரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றாரா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டின் பயணிக்கும் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்பதுடன் அதற்கு கிடைத்த ஆணையாகவும் அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த அவர் இவ்வாறு கூறிய போது அவர் மேலும் கூறுகையில், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகின்றார்கள் என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. இவ்வாறான ஒரு கால சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்தி ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்கள் உணர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் அநேக பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போது ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையில் பின்தங்கிய போக்கே இருக்கின்றது. அதே போன்று தமிழ் தேசிய போரவைக்கும் இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் மக்கள் கொடுத்துள்ள அல்லது கிடைத்த வெற்றியாகவே நாம் இதை பார்க்கின்றோம். தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது கால சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க நாம் தமிழரசு கட்சிக்கு கொள்கை நிலைப்பாட்டில் நின்று ஆதரவை கொடுக்க பின் நிற்க மாட்டோம். குறிப்பாக ஆட்சி அதிகார கதிரைக்கான தேசியமாக ஒற்றுமையாக இல்லாத தூய்மையான ஆதரவுக்கான அழைப்பாக இருந்தால் அந்த அழைப்புக்கு தமிழ் தேசிய பேரவை ஆதரவு கொடுக்கும். மேலும் ஒற்றுமையை வலுப்படுத்த தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள பலதரப்பட்டவர்களுடன் பேசியிருந்தேன். அதற்கான சாதக பொறுப்பேறு கிடைத்தது. அதே நேரம் தமிழரசு கட்சியை ஓரம் கட்டும் நிலையும் எம்மிடம் இல்லை. அவர்களுடனும் பேசியே பயணிக்க வேண்டும். தவறான பாதையில் மக்கள் வழிநடத்தப்படுவதை உணர்ந்து அதை வெளிப்படுத்தி தேசியத்தின் பாதையில் மக்களை கொண்டு செல்ல நாம் வழிவகுத்தோம். அதன் ஒரு பகுதியாகவே இம்முறை தமிழ் தேசிய பேரவை என்ற கூடின கீழ் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் மக்களிடம் சென்றிருந்தோம். அதற்கான அங்கீகாரத்தை மக்கள் தந்துள்ளனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளின் போக்குக்கு மக்கள் ஒரு பாடம் படித்துக் கொடுத்தார்கள். அந்த பாடத்தினூடாக கிடைத்த படிப்பினை தற்போது தமிழ் தேசிய பாதை மீளவும் உறுதிப்படுத்தி கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செயற்கை அவயங்கள் வழங்கும் நிகழ்வு மாவட்ட மாற்று வலுவுள்ளோர் சங்கத்தில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாற்று வலுவுள்ளோர் சங்கத்தின் ஏற்பாடு செய்யப்பட்ட செயற்கை அவயங்கள் வழங்கும் நிகழ்வு மாவட்ட மாற்று வலுவுள்ளோர் சங்கத்தின் வளாகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இயலாமை உள்ள விவசாயிகள் மற்றும் மீனவர்களை வலுவூட்டும் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இலங்கையின் ஆஸ்திரேலியா தூதரகத்தின் நிதி ஏற்பாட்டில் கண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கான மையத்தினரால் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பேருக்கு கை மற்றும் கால் அவயங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இன்று மன்னார் ஜிம்ரோ நகர் பகுதியில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதினேழு கிலோ இருநூறு கிராம் செப்பு கம்பி மற்றும் தொலைபேசி கேபிள்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் பத்தொன்பது வயதுடையவர்கள் என்று தெரிய வருகிறது. குறித்த சந்தேக நபர்களை மாவட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரிகள் ஓ பே மதுரங்க அதிகாரி குழுவால் கைது செய்யப்பட்டனர். மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சந்திரபாலவின் உத்தரவுக்கு அமைவாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. அச்சுவேலியில் இன்று காலை இனம் தெரியாத கும்பலொன்று நடத்திய தாக்குதலில் கடை உரிமையாளர் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இன்று காலை ஆறு பதினைந்து மணியளவில் அச்சுவேலி வைத்தியசாலை வீதியூடாக தனது கடையினை திறப்பதற்கு சென்ற வேளையில் இடைவெளியில் மறித்த இனம் தெரியாத கும்பல் கடை உரிமையாளர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த வீதியில் கார் ஒன்றில் காத்திருந்த இனம் தெரியாதோர் கடைக்கு சென்றவரை இடையில் வழிமறித்து பொல்லுகளால் கடுமையாக தலை கை என்பவற்றில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதல் நடத்திய இருவர் தம்மை அடையாளம் காணாதவாறு முகத்தை துணியால் கட்டி மறைந்திருந்ததாக தெரிய வருகிறது. தாக்குதலுக்கு உள்ளானவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உணவகம் ஒன்றினை நடத்தி வரும் சின்னையா ஆலால சுந்தரம் ஐம்பத்தி நான்கு வயதுடையவரே இவ்வாறு பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். காயமடைந்தவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கப்பட மாட்டாது என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அதன் தலைவர் சி வி கே சிவஞானம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படுவது தொடர்பில் தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாகவும் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தமிழர் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு குறைந்துள்ளது என்று கூற முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு சற்று வாக்குகள் குறைந்துள்ளதே தவிர அவர்களுக்கான ஆதரவு தற்போதும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்து உள்ளதாக ஸ்ரீதரன் கூறினார். செல்வாக்கு இல்லாமல் இருந்த தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களை பெற்றதன் பின்னர் தற்போது செல்வாக்கு பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த செல்வாக்கு அவர்களது அரசியல் கதவுகளை திறந்துள்ளதாக ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். எனவே தமிழ் கட்சிகள் மமதையோடு செயற்பட்டால் எதிர்வரும் தேர்தலில் வேறொரு பாடத்தை கற்க வேண்டிய நிலை உருவாகும் என குறிப்பிட்டார். தமிழ் தேசியத்தின் நம்பிக்கையை எவ்வாறு கட்டியெழுப்புவது என்பது தொடர்பில் சிந்தித்து செயற்பட வேண்டும் என ஸ்ரீதரன் தெரிவித்தார். தொடர்பான உலக செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வரும் போர் பதற்றம் குறித்து பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அறிவுரை வழங்கியுள்ளது. போர் பதற்றத்தை தணிக்க வழிமுறைகளை கண்டறியும்படி பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அறிவுரை வழங்கியுள்ளதோடு மோதலை தவிர்க்க ஆக்கப்பூர்வ பேச்சுக்களை இரு நாடுகளும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கான உதவிகளை செய்ய அமெரிக்கா தயார் என்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதியுடன் அமெரிக்கா வெளியுறவு செயலாளர் பேசியுள்ளார். தமிழகத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு மருந்து ஏற்றுமதி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பெற்று வரும் அனைத்து நலன்களையும் சலுகைகளையும் தடை செய்ய மத்திய அரசு தீர்மானித்தது. இதற்கமைய மருந்து ஏற்றுமதியை நிறுத்துமாறு உத்தரவிடப்பட்ட நிலையில் அந்த நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பில் தமிழ்நாடு, கேரளம், புதுச்சேரி மாநில மருந்து உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் டாக்டர் ஜெயசீலன் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவின் மருந்து சந்தை மிகப்பெரியது. உலக அளவில் உற்பத்தியாகும் மருந்துகளில் அறுபது சதவீதம் பங்களிப்பை இந்தியா கொண்டுள்ளது. உள்நாட்டு பயன்பாட்டுக்கு மாத்திரமின்றி அமெரிக்கா, பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா, நெதர்லாந்து, பாகிஸ்தான் உட்பட பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவில் இருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. குறிப்பாக ஜெனரிக் எனப்படும் மூலப்பெயரிலான மருந்து மற்றும் அதற்கான மூலப்பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா முன்னிலை வகிக்கின்றது. வருடந்தோறும் இரண்டு தசம் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகள் உலக நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்படுகின்றன. தமிழகத்திலிருந்து மாத்திரம் வருடாந்தம் எட்டாயிரம் கோடி ரூபாவிலிருந்து பத்தாயிரம் கோடி வரையிலான மதிப்புடைய மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அந்த வகையில் பாகிஸ்தானுக்கு உயிர்காக்கும் சில முக்கிய மருந்துகளுக்கான மூலப்பொருட்கள் இங்கிருந்து அனுப்பப்படுகின்றன. அதன் வர்த்தக மதிப்பு நூறு கோடி ரூபாய் வரையில் உள்ளது. மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி தேச நலனை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானுக்கு மருந்து மற்றும் மூலப்பொருள் ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளோம். இதன் காரணமாக நூறு கோடி ரூபாய் வரையில் இழப்பு ஏற்படலாம். அடுத்த கட்ட அறிவிப்பு வரும் வரையில் இந்நிலை தொடரும். அதே வேளையில் பிற நாடுகளுக்கான ஏற்றுமதியில் எந்த பாதிப்பும் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முன்கூட்டியே கூடுதலான மருந்துகளை முன்பதிவு செய்துள்ளன. தமிழகத்துக்கு தேவையான சில மூலப்பொருட்கள் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே போர் சூழல் அதிகரித்தாலும் உள்நாட்டு மருந்துகளுக்கு எந்த தட்டுப்பாடும் ஏற்படாது என்றார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற இருந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்தியாவில் நடைபெற்று வந்த I P L தொடர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அங்கிருந்து ஒத்திவைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் பதற்றம் குறித்து கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தின் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதோடு பிரதமரின் ஆலோசனையை பின்பற்றி இந்த தொடர் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட உள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.